நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்புங்க. அந்த வேலைவாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஜாப் ஆஃப் லொக்கேஷன் வந்து Chennai ன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலை வாய்ப்புக்கான ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. இந்த வேலை வாய்ப்பான post name, education qualification, age limit, salary, selection process, application fees, apply பண்ண டீட்டெயிலாக இருந்தால் நம்ம டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த வேலை வாய்ப்பான போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, டாக்டர் ஃபெல்லோ போஸ்ட்டில் வந்து structural and functional characterisation of virulence factor போஸ்ட்டுக்கான vacancy வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி முடிச்சிருக்கணும். அதில் எந்த டிபார்ட்மெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா structural biology and related field இல்லைன்னா பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு சேலரி டீட்டெயில், மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு வந்து ஐம்பத்தையாயிரத்துலேருந்து இந்த மந்த்துக்கு வந்து பர் மந்த்துக்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து வயது வரம்பு பார்த்தீங்கன்னா வயது வரம்பு கொடுக்கலைங்க, நோ ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுங்க. No fees for all கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்கள வந்து உங்களுக்கு வந்து பர்சனல் இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவாங்க. பர்சனல் இன்டர்வியூவில் பாஸ் பண்ண வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்களை வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் முன்னாடி இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான இதை வந்து நீங்கள் வந்து அட்ரஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா the proof and head case in crystallography and biophysics, U N O M, Guindy campus, Chennai ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சு. அந்த அட்ரஸுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து சென்ட் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வேலையை வந்து வாங்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. டைரெக்டாக நீங்கள் போய் கூட இந்த வேலை வாய்ப்பு இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வந்து வாங்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஸ் வெப்சைட் மற்றும் அஃபீஸ் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.